Hi, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கேன். Welcome back to our channel J S roofing and interior. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரூஃபிங் சம்மந்தமான விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி நம்ம பாலிகார்பனேட்டில் CANTILEVER ரூஃபிங்னு ஒன்று நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி நம்ம மெட்டீரியல் அங்கே கொண்டு போகிறோம், மெட்டீரியல் எப்படி இறக்கி வைக்கிறோம், அதுக்கப்புறம் அந்த ஸ்டீலில் இருக்கக்கூடிய ஆயில்ஸ் எல்லாம் எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறோம், அதுக்கப்புறம் ப்ரைமர் ஒரு கோட்டிங் பண்ணுறோம், அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் தான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதெல்லாம் எப்படி பண்ணுறோம் அதெல்லாமே நம்ம வீடியோவில் ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலிகார்பனேட் CANTILEVER எப்படி நம்ம பண்ணுறோம், அது போக அதோட ஷீட் லேயிங்லேருந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்ம காமிப்போம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற CANTILEVER ரூஃபிங்க்கு நம்ம யூஸ் பண்ண போகிற மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஸ்டீல் வந்து மைல்டு ஸ்டீல் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். நிசான் பிராண்டு தான் அதை யூஸ் பண்ண போகிறோம். அதே போல் ஷீட் பார்த்திங்கன்னா நேட்லைட்ங்கிற பிராண்ட் யூஸ் பண்ண போகிறோம். சிக்ஸ் எம்எம் மல்டி வால் அந்த ஷீட் வந்து கிளியர் அந்த கலரில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா பாலிகார்பனேட் roofing, அதில் வந்து கேன்டி லிவர் ஸ்டைலில் பண்ண போகிறோம். மெட்டீரியல் எல்லாமே எல்லாம் ரெடி பண்ணி ரெடி ஆகிருக்கு. பெயிண்டிங் எல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி யூஸ் பண்ண போகிற சைஸ் வந்து மூணுக்கு ஒன்றரை, அப்புறம் போஸ்ட் பார்த்திங்கன்னா மூணுக்கு மூணு சைஸ். அது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி யூஸ் பண்ண போகிற ஷீட் பார்த்திங்கன்னா நேட்லைட் பிராண்டு யூஸ் பண்ண போகிறோம். நாலு அடி ஏழு அடி அகலத்தில் வரும். இன்றைக்கி யூஸ் பண்ண போகிற ஷீட் வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடி, டபுள் சைட் யூவி கோட்டட் இருக்கும். கேன்டிலிவரில் பண்ண போகிறோம். நீங்கள் பார்க்கலாம்.
ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறோம். முதலாவது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல போஸ்ட்டு வரும். மூணுக்கு மூணு சைஸ் போஸ்ட் இதில் வரும். அதுக்கு முன்னால் அந்த வால் வந்து கட்டிங் பண்ணுவோம். நீங்கள் அதை பார்க்கலாம். மெஷினில் வந்து கட் பண்ணிட்டோம். அப்புறம் உளி வச்சு மெது மெதுவாக உடச்சி எடுக்கணும். அப்போ தான் அது க்ளீனாக இருக்கும், நீட்டாக வரும். மெஷின் வச்சு கட் பண்ணாமல் உடைச்சா அது ஏடா கூடமாக உடஞ்சிரும். இது பார்த்திங்கன்னா இப்போ க்ளீனாக வந்திருக்கும். அது என்ன சைஸோ அந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணியிருக்கணும். ரெண்டு இடத்துல போஸ்ட்டு வரும். ஒரு போஸ்ட் வந்து இங்கே வருது, கட் பண்ணிட்டோம். அடுத்த போஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இப்படி வரும். இந்த இடத்துல அடுத்த போஸ்ட் வரும். சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாலு. போஸ்ட்டுக்கு வந்து பிளேட் வைக்க போகிறோம். த்ரீ எம்எம் பிளேட் வந்து அதெல்லாம் மார்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். பிளேட் வைக்க போகிறாங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். த்ரீ எம்எம் ஸ்கொயர் பிளேட் வந்து போஸ்ட்டுக்கு கட் பண்ணியிருக்கோம். அந்த சைஸுக்கு இப்போது வெல்டிங் பண்ணுறோம்.
We found a way.
Drilling பண்ண போகிறோம் வந்து இந்த பிளேட் வைக்கிறதுக்காக. இந்த பிளேட் மேலே தான் போஸ்ட் வரும். எம்போல்ட் வந்து
Let's not pretend our hearts have.
Use பண்ண போகிறது இந்த எம்போல்ட்டு தான். இதை தான் அந்த பிளேட்டில் வச்சுருக்காங்க. இதை உள்ளே வச்சு ஃபிக்ஸ் பண்ணும்போது, டைட் பண்ணும்போது உள்ளே போய் நல்லா இறுக பிடிச்சிக்கும் வந்து அதை நம்ம பார்க்கலாம். இப்படி டைட் வைக்க வைக்க அது உள்ளே போய் நல்லா இறுக பிடிச்சிக்கும் வந்து எந்த ஷேக்குமே இருக்காது, எந்த ஆட்டமும் இருக்காது, ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கும் வந்து இந்த எம்போல்ட் வந்து.
Post ready ஆகிட்டு நிற்க வைக்கிறாங்க. நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். கிளிப் எல்லாமே கொடுத்தாச்சு. அதில் வச்சு வெல்டிங் பண்ணிடுவாங்க. ஒரு சைட் போஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வெல்டிங் பண்ணுறதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். போஸ்ட்டு கிளிப்பெல்லாம் கொடுத்தாச்சு. இந்த இடத்துல எல்லாமே வெல்டு பண்ணிட்டோம். ஒரு சைட் போஸ்ட்டு நிறுத்தியாச்சு. அப்புறம் அந்த பக்கம் அந்த மதிலில் ஒரு போஸ்ட் வரும். அடுத்தது வாட்டர் டியூப் லெவல் பார்க்க போகிறோம். லெவல் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த வாட்டர் டியூப் லெவல் பார்க்கும்போது அது எக்ஸாக்டாக இருக்கும். அதுதான் அதில் பார்க்குறோம். ஸ்ப்ளிட் லெவலும் இருக்கும். இப்போ இந்த போஸ்ட்டுக்கும் இந்த போஸ்ட்டுக்கும் டியூப் லெவல் பார்க்குறாங்க. இது பிக்னஸ் கைடாக தான் நம்ம போடுறோம். நிறைய பேர் இதை பார்த்து பண்ணணும் அப்படின்னு தான் சின்ன சின்ன இதெல்லாமே அதில் தான் காமிக்கிறோம். நிறைய பேர் வந்து கேட்பாங்க வெளியூரில் இருந்து. அங்கே வந்து பண்ண முடியாதவங்களுக்காக நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். இதை பார்த்து கூட அவங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ரெண்டாவது போஸ்ட்டும் நிறுத்தியாச்சு. வாட்டர் டியூப் லெவல் பார்த்து ரெண்டாவது போஸ்ட்டும் நிறுத்திட்டோம். இப்போ இதுக்கு மேலே வந்து வெல்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
நானும்
ஸ்ப்ளிட் லெவல் பார்த்துக்கணும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. வெல்டிங் அடிக்க முன்னால் எப்பவும் ஸ்ப்ளிட் லெவல் வந்து பார்க்குறது ரொம்ப நல்லது. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். போல்ட் போட்டுட்டாங்க. இப்போ அந்த வாலில் வச்சு டைட் வைக்க போகிறாங்க. சுற்றி வச்சு தட்டினோன்னே கொஞ்சம் உள்ளே போயிட்டு ஏறிடும்.
ஸ்பேனரில் டைட் வைக்கும்போது அது நல்லா டைட் ஆயிடும். இது மேலே தான் ஃப்ரேம் வந்து அப்படி வரும். இங்கே இருந்து போஸ்ட்டு கொடுத்துருக்கோம் இல்லையா, இதில் இருந்து ஃப்ரேம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஃப்ரேம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். பத்துக்கு பதினாலு ஃப்ரேமோட சைஸ் வந்து
பிடிக்க முடியாது. பதிமூணு அடிக்கு மேலே வர்றதில்லை.
பத்துக்கு பதினாலு பாலிகார்பனேட் கேன்டிலிவர் ஸ்டைலில் பண்ணுறோம். ஃபுல் வெல்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கம்ப்ளீட்டாக பைப்ஸ் எல்லாம் உள்ள கொடுத்துட்டோம். வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல் வெல்டிங் இப்படி அடிச்சுக்கிட்டே வரணும். ஜாயிண்ட் எல்லாமே ஃபுல் வெல்டிங் பண்ணிடுவோம். பண்ணதுக்கப்புறம் ஃப்ரேமை லிஃப்ட் பண்ணி போஸ்ட்டில் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் ஷீட் லைன் பண்ண ஆரம்பிக்கிறோம். அலுமினியம் டாப் அண்ட் பாட்டம் இது ஃபஸ்ட்டு ஸ்க்ரூ போடுறதுக்கு முன்னால் ஹோல்ஸ் போட்டுக்கிறது நல்லது. இல்லைன்னா என்ன ஆகுன்னா டைரெக்டாக ஸ்க்ரூவை அடிக்கும்போது அலுமினியத்தில் இறங்கி அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்டீலில் இறங்கணும். அது அப்படி பண்ணும்போது ஸ்க்ரூ உடைய ஆரம்பிக்கும். அதுக்காக நாங்கள் முன்கூட்டி என்ன பண்ணிடுறோன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டோம்.
தட்ட தட்ட. பாய்.
ஃபுல் வெல்டிங் முடிச்சிட்டோம். ரோப் போட்டு கட்டிகிட்டு இருக்கோம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரோப் போட்டு மேலே தூக்க போகிறோம். தூக்கி அந்த ஃப்ரேம் அதில் நிறுத்த. ஃப்ரேம் தூக்கி வச்சு மேலே தூக்கி வச்சாச்சு. நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த போஸ்ட்டுக்கு வெல்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க,
இன்னொரு ஆளுங்க ரெண்டு பேரும் அழகா தூக்கி
வெல்டிங் பண்ணுறாங்க.
அது அவளோட அங்கோட்டாங்க. இங்க பதில் கைட்டு கொடுக்குது.
போஸ்ட் வெல்டிங் அடிச்சிட்டு இருக்காங்க, அது நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். இந்த போஸ்ட் வெல்டிங் அடித்ததுக்கப்புறம்
அரிசி வேணாம். கேப்
இந்த போஸ்ட்டுக்கு வெல்டிங் வரும்.
ஆ சரி ஓகே.
இந்த போஸ்ட்டுக்கு வெல்டிங் அடிக்கிறாங்க, நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் அந்த பேக் சைடில் வர கிளிட்டுக்கு வெல்டிங் அடிப்போம். அப்புறம் இந்த இடத்துல தான் கேன்டிலிவர் வரும். ஷீட் வந்து ரிமூவ் பண்ண போகிறோம், அது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரேமெல்லாம் போட்டாச்சு. ஷீட்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிடணும். இந்த மாதிரி நீங்கள் கூட்டுறது பார்க்கலாம். இந்த பிசுரெல்லாம் கம்ப்ளீட்டாக கூட்டி எடுத்துருவாங்க இந்த மாதிரி. ஏன்னா ஷீட் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த மாதிரி கூட்டி க்ளீன் பண்ணிடணும். இல்லைன்னா சின்ன ஏதாவது இருந்தால் கூட சீட்டில் வந்து இந்த மாதிரி பஞ்ச் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் அந்த இடத்துக்கு முதல்ல நல்லா க்ளீன் பண்ணிடணும். இந்த மாதிரி எப்போவுமே சீட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஷீட் ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ரிமூவ் பண்ண போகிறாங்க. பாலிகார்பனேட் கேன்டிலிவர் ரூஃபிங் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்.
மெஷருக்கு மார்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக இது பத்தடி தான் ரூஃபிங் சைஸ் வந்து ஷீட் அதிகமாக இருக்கறனால மார்க் பண்ணுறாங்க. கரெக்டாக பத்து அடிக்கு இந்த ஒரு ஷீட். இந்த ஷீட்டோட அகலம் பார்த்திங்கன்னா ஏழு அடி வரும். மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணிடுவாங்க. ஃபிலிம் கார்டு வரும், அதை நம்ம இப்போ ரிமூவ் பண்ண போகிறோம். அதை நீங்கள் பார்க்கலாம். உள் உள்ள உள் சைடும் வரும், வெளி சைடும் வரும். இது இன்னர் சைடு வந்து இந்த ஷீட்டை எடுக்கிறாங்க. ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக இது வரும். இதை ரிமூவ் பண்ணிடுவோம். அப்புறம் ஸ்க்ரூவிங்கெல்லாம் பண்ணதுக்கப்புறம் மேலே இருக்கிறத வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். மேலே ஏற்ற போகிறாங்க. ஷீட் லிஃப்ட் பண்ணுறோம். தூக்குறது நீங்கள் பார்க்கலாம். Six M M multi wall sheet இதுதான். இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற பிராண்ட் வந்து நேட்லைட் யூஸ் பண்ணுறோம். கிளியர், அதில் கலர் வந்து clear six M M multi wall sheet. L beading first பண்ண போகிறோம். ஷீட் வச்சதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எல் பீடிங் வரும். உங்கள் கையில் வச்சுருக்காங்க, நீங்கள் பார்க்கலாம். இதை வச்சு தான் ஷீட் மேலே ஸ்க்ரூ பண்ணுவோம். கார்டு வந்து ரிமூவ் பண்ணுற நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஃபுல்லாக எடுக்கக்கூடாது. அந்த பீடிங் அடிக்கிற இடத்துல மட்டும் அந்த ஃபிலிம் கார்டு வந்து ஸ்டிக்கர் மேலே கார்டு ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணணும். எல் பீடிங்கை வைக்கிறாங்க, அதை நீங்கள் பார்க்கலாம். கீழே வந்து ஃப்ரேம் பண்ணிட்டோம், மைல்டு ஸ்டீலில் பண்ணிட்டோம். அதுக்கு மேலே six M M multi wall sheet வச்சு அதுக்கு மேலே தான் அலுமினியம் பீடிங் கொடுக்கணும். இப்போ இதில் ஸ்க்ரூ பண்ணிட்டு வருவாங்க.
ஸ்க்ரூ பண்ணுறது நீங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டே நாங்கள் அந்த அலுமினியத்தில் எல்லாம் ஹோல்ஸ் போட்டு அதை நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்க. அதனால் ஈஸியாக இருக்கும். இதில் ஹோல்ஸ் போடாமல் மேலே வந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அலுமினியமும் ஹோல்ஸ் ஆகணும், அது ஹோல்ஸ் போயிட்டு தான் கீழே வந்து ஸ்டீலுக்கு போகும். அப்படி போகிற பட்சத்தில் என்ன ஆகுனா ஸ்க்ரூ உடையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இதுனா பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அலுமினியம் பட்டா அந்த இடத்துல வரும்.
படிக்க முடியாது.
அலுமினியம் பட்டா தான் இந்த இடத்துல, அது நீங்கள் பார்க்கலாம்.
சீட்டு போட்டு
அலுமினியம் பட்டா வரும்.
ஒரு
பாட்டம் வச்சாச்சு, இப்போ டாப் வைக்கிறாங்க. நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் ரெண்டு ஷீட்டையும் ஜாயின் பண்ணுறது, top and bottom aluminium accessories ரெண்டு ஷீட்டையும் ஜாயின் பண்ணுறது. முதல் ஷீட் லாக் பண்ணிட்டோம். இப்போது ரெண்டாவது ஷீட் வந்து மேலே ஏற்றி அங்கங்கே ஸ்க்ரூ பண்ணி லாக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து பட்டா கொடுத்துட்டு வர்றோம். அதை நீங்கள் பார்க்கலாம்.
பிடிச்சா வலிச்சு விடி. வா மேல வா, விடு சீட்டு விடு.
Bottom top and bottom screw பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் பார்க்கலாம். பாட்டம் வச்சுட்டாங்க, மேலே டாப் வச்சு ஸ்க்ரூ பண்ணிட்டு வர்றோம். இது சென்ட்ரல் ஷீட் ரெண்டையும் ஜாயின் பண்ணுற இடம் வந்து
சரி ஸ்க்ரூ.
சைடு இந்த எல் பீடிங்கும் முடிச்சாச்சு. அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு எல் பீடிங் பண்ணணும்.
சென்டர் பட்டா கொடுத்துட்ருக்கோம், அதை நீங்கள் பார்க்கலாம். சென்டரில் இப்படி இந்த மாதிரி பட்டா, அலுமினியம் பட்டா வச்சு ஸ்க்ரூ பண்ணணும். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா எல் கொடுத்துருப்போம் அலுமினியத்தில். அதே மாதிரி இந்த சைடு, அதே மாதிரி இந்த சைடு, லெஃப்ட்டு ரைட்டு சென்ட்ரு. அதே மாதிரி இங்கே டாப் அண்ட் பாட்டம் வரும் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் அலுமினிய பட்டா இங்கே இந்த இடத்துல கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பின்னாடி வரும். சிலிக்கான் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க நீங்கள் ரூஃப் எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணதை பார்த்தீங்க. சிலிக்கான் பண்ண முன்னால் நல்லா க்ளீன் பண்ணிடணும். அந்த பிசுறுலாம் இருக்கும் அலுமினியத்தோட எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் ஊற்றிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சிலிக்கான் வச்சுட்டு அப்படி வரணும். அது மாதிரி இந்த பீடிங்கு வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்க்ரூவுக்கு மேலேயும் சிலிக்கான் பேஸ்ட் வைக்கணும். அடிஷ்னல் சேஃப்டி தான். அந்த ஸ்க்ரூவில் வைக்கிறாங்க, நீங்கள் பார்க்கலாம். அதை இப்படி ஃபுல்லாக சிலிக்கான் எல்லா இடமுமே வச்சுட்டு வரணும். Polycarbonate cantilever roofing work complete ஆகிட்டு நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். Polycarbonate cantilever roofing six M multi வால்ங்கிற ஷீட்டில் பண்ணியிருக்கோம். கிளியர். இன்னும் ஒரு வீடியோவிலிருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜேஎஸ்.